ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர். ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர். ஆண்டவரே, என் முழு மனதுடன் உமக்கு நன்றி செலுத்துவேன். தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். உம் திருக்கோவிலை நோக்கி திரும்பி உம்மை தாழ்பணிவேன். உம் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன். ஏனெனில் அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் உம் வாக்கையும் மேன்மையுறச் செய்துள்ளீர். நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவிசாய்த்தீர். என் மனதுக்கு வலிமையளித்தீர். ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர். ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர். ஆண்டவரே, நீர் உன்னதத்தில் உறைபவர். எனினும் நலிந்தோரை கண்ணோக்குகின்றீர். ஆனால் செருக்குற்றோரை தொலையில் இருந்தே அறிந்து கொள்கிறீர். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் என் உயிரை காக்கின்றீர். என் எதிரிகளின் சினத்துக்கு எதிராக உமது கையை நீட்டுகிறீர். உமது வலக்கையால் என்னை காப்பாற்றுகிறீர். நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்கென செய்து முடிப்பீர்.
ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர். ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர்.
ஆண்டவர் இயேசுவிலே எனக்கு அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பர்களே, DhinamOruThirupadal நிகழ்விலே உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று திருப்பாடல் நூற்று முப்பத்தி எட்டு நமக்கு பதிலுரை பாடலாக தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் நீர் எனக்கு செவிசாய்த்தீர் என்கின்ற பல்லவியோடு தொடங்குகிறது இந்த திருப்பாடல். இறைவனிடமிருந்து அளவுக்கு அதிகமான நன்மைகளை பெற்ற ஒரு மனிதர் மகிழ்ச்சியோடு இறைவனுக்கு நன்றி சொல்லுகிற ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் நமக்கு அமைகிறது. ஒருவேளை தாவீது அரசர் எதிரிகளின் கையினின்று தன்னை காப்பாற்றிய அல்லது போரிலே தனக்கு வெற்றி கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறி பாடலை பாடிய பாடலாக இது இருக்கலாம். அல்லது ஒருவேளை இதனுடைய தொடர்ச்சியாக திருக்கோவில் நோக்கி நான் தாழ்பணிவேன் என்கின்ற இறை வார்த்தை அமைவதனாலே எருசலேம் ஆலயம் கட்டப்பட்ட பிறகு அல்லது பாபிலோனிய அடிமை தளைக்கு பிறகு இறைவன் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி கூறுகிற ஒரு மனிதர் பாடிய பாடலாகவும் இது இருக்கக்கூடும் என்று விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். இந்த திருப்பாடல் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே மிக நெருக்கடியான நேரத்திலே வாழ்வினுடைய துன்பத்தினுடைய மிக உச்ச நிலையை அனுபவித்த பிறகு அதிலிருந்து இறைவன் தன்னை காத்தாரே என்கின்ற நன்றி பெருக்கிலே பாடுகின்ற ஒரு பாடலாக இந்த திருப்பாடல் அமைகிறது. ஏனென்றால் இந்த திருப்பாடலிலே அவர் சொல்லுகிறார், முழுமனதோடு நான் இறைவனுக்கு நன்றி செலுத்துவேன், ஆண் திருக்கோவிலை நோக்கி தாழ்பணிந்து நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன், பிற தெய்வங்களுக்கு முன்னாலே நான் ஆண்டவரை புகழ்வேன் என்கின்ற வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துகிற போது எந்த அளவு இறைவனுடைய அளவு கடந்த அன்பை அவர் அனுபவித்திருப்பார், இறைவனுடைய பேரிரக்கத்தையும் கருணையையும் அவர் அனுபவித்திருப்பார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. மேலுமாக இந்த திருப்பாடல் தொடர்ந்து வருகின்ற போது என்னென்ன காரணங்களுக்காக அவர் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறார் என்பதையும் அவர் மிக நீளமான ஒரு பட்டியலை கொடுக்கிறார். ஆண்டவர் அவர் மீது பேரன்பு கொண்டிருக்கிறார், அதற்காக அவர் நன்றி செலுத்துகிறார். ஆண்டவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார், அதற்காக நன்றி செலுத்துகிறார். எதிரிகளின் கையினின்று தனது வலக்கையினாலே இறைவன் அவரை காப்பாற்றி இருக்கிறார், அதற்காக அவர் இறைவனுக்கு நன்றி சொல்லுகிறார். ஆண்டவர் தான் மன்றாடிய நாளில் தனக்கு செவி சாய்த்திருக்கிறார், தனது மனதிற்கு வலிமை அளித்திருக்கிறார். மேலும் இறைவன் உன்னதத்திலே மிக உயர்ந்த நிலையிலே இருந்தாலும் நலிவுற்ற நிலையில தாழ்நிலையிலே இருக்கிற தன்னை கண்ணோக்கி எதிரிகளின் கையினின்று தன்னை காப்பாற்றியிருக்கிறார். இத்தனை அற்புதமான காரியங்களை இறைவன் செய்திருப்பதனாலே இந்த திருப்பாடலின் ஆசிரியர் இறைவனுக்கு மனமுவந்து நன்றி பெருக்கோடு மிகுந்த மகிழ்ச்சியோடு தனது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் நன்றி செலுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது.
மேலுமாக இந்த திருப்பாடலிலே இறைவனுக்கு தொடர்ந்து நன்றியை சொல்லிக்கொண்டே இருக்கின்ற இந்த திருப்பாடலின் ஆசிரியர் இந்த திருப்பாடலின் இறுதியிலே அந்த இறுதி வசனத்திலே அவர் சொல்லுகிறார், இறைவன் மீது நான் கொண்டிருக்கின்ற முழுமையான நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்துகிறார். இறைவன் அவர் வாக்களித்த அனைத்தையும் செய்து முடிப்பார் என்கிற நம்பிக்கையை இந்த திருப்பாடலின் ஆசிரியர் வெளிப்படுத்துகிறார். எனவே இறைவன் தனக்கு என்னெல்லாம் வாக்களித்திருப்பாரோ அதையெல்லாம் தனக்கு செய்து முடிப்பார் என்கிற நம்பிக்கையை வெளிப்படுத்துகிற போது, ஆண்டவரே உமது கைவினை பொருளாகி என்னை கைவிட்டு விடாதேயும் என்கின்ற ஒரு மன்றாட்டையும் வைக்கிறார். இறைவன் ஒரு குயவன் என்று நாம் எண்ணிக்கொண்டோம்னால் அந்த குயவன் தன்னுடைய கையிலே வைத்துக்கொண்டு பானையை வனைவது போல தனது கைவினை பொருளாகி இந்த மனிதனை இறைவன் தனது அருள் நிலைக்கு ஏற்ப வனைந்திருக்கிறார். அவரை பாதுகாத்திருக்கிறார். அவரை பல்வேறு நெருக்கடியில் நின்று காப்பாற்றி இருக்கிறார். அவருக்கு வாழ்வை கொடுத்திருக்கிறார். அவருக்கு வளத்தை கொடுத்திருக்கிறார். அவருக்கு ஆசீர்வாதங்களை பொழிந்திருக்கிறார். இத்தனையும் நினைத்து பார்த்து, ஆண்டவரே நான் உமது கைவினை பொருள், நீர் உருவாக்கிய பொருள், நீர் விரும்புகிறபடியெல்லாம் என்னை பயன்படுத்திக் கொள்ளும், ஆனால் என்னை கைவிட்டு விடாதேயும் என்கின்ற நம்பிக்கையையும் இந்த திருப்பாடலின் ஆசிரியர் இந்த திருப்பாடலின் இறுதியிலே வெளிப்படுத்துவதென்பது இறைவன் மீது அவர் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையினுடைய ஆழ்ந்த நம்பிக்கையினுடைய ஒரு வெளிப்பாடாக நமக்கு அமைகிறது. விடுதலை பயண புத்தகம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு ஆகிய இறை வார்த்தைகளிலே செங்கடலின் முன்னாலே இஸ்ரேல் மக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். முன்னால் கடல் இருக்கிறது, பின்னால் எகிப்தியரின் படை அவர்களை துரத்தி கொண்டு வருகிறது. எகிப்தியர் கையினின்று தப்புவித்து இங்கே நாங்கள் சாவதற்காய் எங்களை அழைத்து வந்தீர் என்று அவர்கள் மோயிசனை நோக்கி கதறுகின்ற போது மோயிசன் அவர்களை பார்த்து சொல்லுவார், இறைவன் சொல்லுகிற இந்த வார்த்தைகள், எதற்காக நீங்கள் கலங்குகிறீர்கள்? இன்றைக்கு நீங்கள் பார்க்கிற இந்த எகிப்தியர்களை இனிமேல் நீங்கள் பார்க்க போவதே கிடையாது. ஆண்டவர் தாமே உங்களுக்காக போராடுவார். நீங்கள் நின்று வேடிக்கை பாருங்கள் என்கின்ற அந்த வார்த்தை இறைவன் எத்தகைய துன்பங்களுக்கு நாம் ஆளாகின்ற போதும், வாழ்வின் எத்தகைய நெருக்கடிகளுக்கு நாம் உள்ளாகின்ற போதும் இறைவன் நமக்காக போராடுகிறார். இறைவன் நம்மை பாதுகாக்கிறார். இறைவன் நம்மை அரவணைத்துக் கொள்ளுகிறார் என்கின்ற நம்பிக்கையின் செய்தியை, மகிழ்ச்சியின் செய்தியை நமக்கும் கொடுக்கிறது. ஆண்டவர் இயேசுவின் அருமையானவர்களே, வாழ்விலே பல்வேறு விதமான நெருக்கடிகள், பல்வேறு விதமான போராட்டங்கள், பல்வேறு விதமான தொல்லைகள், துயரங்கள், வேதனைகள், வருத்தங்கள், இத்தனைக்கு நடுவிலே நாம் கலங்கி தவிக்கின்ற போது இந்த திருப்பாடலின் ஆசிரியரை போல ஆண்டவரே என்னை கைவிட்டு விடாதேயும் என்ற நம்பிக்கையோடு நாம் அன்றாட முடியும். ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என்கின்ற நமது ஆழ்ந்த விசுவாசத்தை நம்மால் வெளிப்படுத்த முடியும். மேலுமாக இறைவன் நம்மை வழிநடத்துகிறார், நம்மை பாதுகாக்கிறார் என்கின்ற நன்றி பெருக்கிலே இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த முடியும். கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக, இந்த புதிய வாரத்திற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த புதிய வாரத்திலே நீர் எங்களை பாதுகாக்கிறீர், எங்களை அரவணைத்துக் கொள்கிறீர், எங்களை வழிநடத்துகிறீர் என்கிற நம்பிக்கையின் செய்தியை இந்த திருப்பாடலின் வழியாக எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். அதற்காக நன்றி சொல்கிறோம். கடந்த வாரம் முழுவதும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்கிறோம். இந்த புதிய வாரத்திலே உமது அருட்கரத்திலே, உமது அருட்துணையிலே எங்களுடைய வாழ்வின் ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உமது வார்த்தைகளாக உமது செயல்களாக அமைய எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன்.